Hello friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாக் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஒரு 2 டேஸோட விளாக். ஃபஸ்ட்டு டே பார்த்திங்கன்னா பாப்பாவோட நேமிங் செரிமனி ஃபங்க்ஷன் இருந்தது. ஸோ தம்பி பொண்ணோட நேமிங் செரிமனி. ஸோ அது வந்து ஃபங்க்ஷன் எல்லாமே செலிப்ரேட் பண்ணிவிட்டு நம்ம நெக்ஸ்ட் டே வந்து ஏற்காடு ட்ரிப் வந்து போயிருந்தது வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து தொட்டில் ஒன்று காட்டியிருப்பேன். அந்த தொட்டில் பார்த்திங்கன்னா வீட்லேயே எங்கள் பெரியப்பா வந்து மேக் பண்ணது, பெரியப்பாவும் அண்ணாவும் சேர்ந்து. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து குழந்தையோட அப்பா அம்மாவுக்கு வந்து நலங்கு வைப்பாங்க. நலங்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் குழந்தைய வந்து தொட்டிலில் வந்து போடுற ஃபங்க்ஷன் தான் இது. தொட்டிலில் போட்ட பிறகு பாப்பாவுக்கு 40 டேஸ் ஆனால் இந்த ஃபங்க்ஷன் வந்து செலிப்ரேட் பண்ணுறது. ஸோ பாப்பாவுக்கு என்ன நேம் வச்சுருக்கோம் அப்படின்னா ஆலியா மெஹரூன் நிஷா. ஸோ நேம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப ஒரு ஹாப்பியான டேவாக போயிருந்தது. ஸோ பாப்பாவோட அத்தை, ஸோ அவங்க தான் வந்து தொட்டிலில் போடுவாங்க. ஸோ தொட்டிலில் போட்டு வெத்தலை வந்து சுருட்டி காதில் வந்து பாப்பாவோட நேம் வந்து 3 டைம்ஸ் சொல்லுவாங்களாம். அயன்குட்டிக்கு நேம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாருமே சொல்லியிருந்தோம். வீட்டுக்கு வந்த எல்லாருமே வந்து காதில் வந்து 3 டைம்ஸ் சொல்லியிருந்தோம். பட் வந்து பாப்பாவுக்கு சொல்லலை, ஏன்னு தெரியல. ஸோ இதுதான் ப்ரொசீஜர் போல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவை வந்து தொட்டிலில் ஆட்டுறது, அயான்குட்டி சமத்தா ஆட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஆட்டிட்டு பாட்டு பாடி அந்த பாப்பாவும் நல்லா தூங்கிட்டாங்க. ஸோ ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மே 1 ஒன்று கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ என்ன அப்படின்னா கொலுசும் மெட்டியும் வந்து போய் மாற்றிருந்தோம். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஆல்ரெடி நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ ஒரு மெமரபிள் மூமெண்ட், ஒரு ப்ரீசியஸான மூமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபங்க்ஷன் விளாக் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா ஏற்காடுக்கு வந்து கிளம்பியாச்சு. அன்எக்ஸ்பெக்டடாக கிளம்புனது தாங்க. ஸோ இது தம்பியோட பைக்கில் தான் கிளம்பியிருந்தோம். ஸோ பைக்லேயே லாங் ட்ராவல் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷமீரை வந்து வீட்டில் விட்டுட்டு தான் போயிருந்தோம். ஏன்னா 4 பேர் உட்காந்துட்டு போக முடியாது ஃபஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ அதுக்கப்புறம் அவனுமே வந்து எனக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னு சொன்னதுனால வீட்டில் விட்டுட்டு போயிட்டோம். ஆக்சுவலி கிளம்புனதே பார்த்திங்கன்னா ஒரு 11 o'clock something தான் கிளம்பியிருந்தோம். திடீர்னு சடனாக பிளான் பண்ணி சடனாக கிளம்புனது தான். ஸோ அந்த வெயில்லையுமே பார்த்திங்கன்னா அயான் குட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த டேங்க் மேலே தூங்கிட்டே வந்திருந்தாங்க. ஸோ வாங்க ஏற்காடு விளாகை பார்க்கலாம்.
இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா பாதி மலை ஏறிட்ட பிறகு, பாதி மலை ஏறியுமே பார்த்திங்கன்னா அந்த வெயில் அப்படியே இருந்தது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பியூர் சம்மர், அந்த ஹீட்டு பார்த்திங்கன்னா சொல்லவே முடியல. அது டூ வீலரில் போயிட்டு இருந்ததுனால ரொம்ப முடியல. ஸோ ஹீட் அந்தளவுக்கு இருந்தது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா செடியெலாம் பார்த்தா உங்களுக்கே தெரியும், எந்த மரத்துலேயுமே ஒரு க்ரீன் லீஃப் பார்க்குறதே வந்து அதிசயமாக இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு இருந்தது. ரொம்ப டயர்டான மாதிரி இருந்ததுனால ஒரு இடத்துல வண்டியை போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் தண்ணி குடிச்சிட்டு அங்கே கொஞ்சமாக பிக்ஸ் எல்லாமே எடுத்திருந்தோம். கொஞ்சம் மிடிலாக போக போக கொஞ்சம் குளிராக இருக்கும். அதுவுமே ஃபீல் ஆகவே இல்லை கொஞ்சம் கூட. ஏன்டா ஏற்காடு போனோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ ஓரளவுக்கு இந்த பிளேஸ்லலாம் ஓரளவுக்கு வந்து அந்த கூலிங் இருந்த மாதிரி ஃபீல் ஆனது. ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம ஏற்காடு வந்து ஹில்ஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி ஏறியாச்சு. ஒரு 1.5 ஹவரே ஆயிடுச்சு. மெதுவாக தான் வந்திருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல வெயிலாக இருந்தது. திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு கடையில் நாங்கள் நின்று சோளம் வாங்கிட்டு இருந்தோம். வாங்கிட்டு சரி ஓகே சாப்பிட்டு போட்டிங் அது போகலாம் அப்படின்ட்டு பார்த்தோம். பட் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு மழை வந்துருந்தது, அன்எக்ஸ்பெக்டட். பட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாருமே சொல்லியிருந்தாங்க, இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டே வந்து மழை வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடியே வந்து அதாவது ஒரு 10 டேஸ் பிஃபோராகவே வர வேண்டிய மழை வரவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ மழை வந்திருந்ததுனால ஓரளவுக்கு சில்னஸ் வந்துருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பனி பெய்ய ஸ்டார்ட் ஆகிருந்தது. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் மழை பார்க்குறோம். ஸோ ஹஸ்பண்ட் நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த கடையிலே ஓரமாக நின்று ஸ்நாக்ஸ் எல்லாமே சாப்பிட்டு மழையை நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பார்க்குக்கு தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா அது ஏற்காடில் இருக்கக்கூடிய எந்த வியூ பாயிண்ட்டுமே நாங்கள் சரியாக பார்க்கல. இந்த பார்க்கு போயிருந்தோம் அவ்வளோதான். ஸோ வேறு எந்த பிளேஸுமே சரியாக பார்க்கல. மழை வேறு வந்துருச்சு அப்படின்றனால போட்டிங்கும் பார்த்திங்கன்னா ஏற முடியல. குழந்தை வச்சிருக்கனால சுத்தமாக வந்து ஏற அலோவே பண்ணல. அது எல்லாமே க்ளீன் பண்ணி அது வந்து ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா 1 ஹவர் ஆகிடும் அப்படின்னு சொன்னதுனால ஸோ இங்கே மட்டும் வந்துட்டு கொஞ்சம் ஸ்டில்ஸ் பிக்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் போல் ஃபன் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணியிருந்தோம். ஸோ நீங்கள் ஏற்காடு போகணும் அப்படின்னா ஒரு 10 டேஸ்க்கு அடுத்தது, அதாவது மே 15, 20 அந்த டைமிங்கில் போங்க. அப்போ தான் ஓரளவுக்கு மழை வந்து கொஞ்சம் கூல் ஆகுமா. இப்போ போனோம்னா நல்ல பியூர் சம்மராக தான் இருக்குது. கீழே இருக்கிறதுக்கும் மேலே இருக்கிறதுக்கும் அவ்வளோ ஒன்றும் டிஃப்ரென்ஸே தெரியல.
அயான் குட்டிக்குமே ஆல்ரெடி கோல்டாக இருந்தது, ஊரில் தண்ணி மாற்றி குடித்ததுனால. அதுக்கப்புறம் இந்த புதுமழையில் நனைஞ்சதுனால இன்னுமே கோல்டாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ பயந்துக்கிட்டே வந்திருந்தோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கை வாக்குக்கு ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு பிபிக்யூ இது போட்டிருந்தாங்க, ஷாப் போட்டிருந்தாங்க. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் வாங்கி சாப்பிட்ருந்தோம். ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருந்தது. அந்த ஹில் ஸ்டேஷனில் உட்காந்து நல்லா எம்மியாக சாப்பிடும்பொழுது நல்லாவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 5 o'clockெல்லாம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ரொம்பலாம் எந்த பிளேஸும் பக்கோடா பாயிண்ட்டு கூட பார்க்கலன்னு வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு டைமிங்கும் இல்லாத மாதிரி இருந்தது. ஓகே, இன்ஷால்லா இன்னொரு டைம் வந்து நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போடலாம். Thanks for வாட்சிங்.